ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಾತಯ್ಯ ತಯ್ಯ ದಕ್ಕು ದಿನಕ್ ದಿನಕ್ಕು ತೋಂ ಭಜನ್ ಖರೆ. ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಾತಯ್ಯ ತಯ್ಯ ನಕ್ಕು ದಿನಕ್ ದಿನಕ್ಕು ತೊಂ ಭಜಂ ಖರೆ. ಉತ್ತಮಿತ್ತ ನಕ್ಕು ದಿಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ಉತ್ತಮಿತ್ತ ನಕ್ಕು ದಿಮ್ಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ದಿಮ್ಮಿ ಕಿಡಗಡ ದಿಮ್ಮಿ ಕಿಡಗಡ ದಿಕ್ಕು ತಾಳ ದಿಮ್ಮಿ ಕಿಡಗಡ ತಾಕಿಡದ ತಾಕಿಡದ ತಳತ ಓಡುತ್ತಾಂ. ದಿಮ್ಮಿ ಕಿಡಗಡ ದಿಮ್ಮಿ ಕಿಡಗಡ ದಿಕ್ಕು ತಾಳ ದಿಮ್ಮಿ ಕಿಡಗಡ ತಾಕಿಡದ ತಾಕಿಡದ ತಳತ ಓಡುತ್ತಾಂ. ಉತ್ತಮಿತ್ತ ನಕ್ಕು ದಿಮ್ಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ಉತ್ತಮಿತ್ತ ನಕ್ಕು ದಿಮ್ಮಿ ತಿತ್ತಾಂ ತಿತ್ತಾಂ ತೋಂ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ಅವರು ವಾಸುವೇಕರಂ ಬಾಜುಸಿ ಅನೇಕ ನಾಂ ಸದುರ್ಗಣರಾಜ. ಅವರು ವಾಗವೇಗರಂ ಬಾಜಿತಿ ಅನೇಕ ನಾಂ ಸದುರ್ಗಣರಾಜ.
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் மூலமாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது ஆந்திரா மற்றும் தெலுங்கா தெலுங்கானா மாவட்டத்தில் பயணம் செய்துவிட்டு மீண்டும் தமிழ்நாட்டிற்கு உள்ளே நுழைகின்றோம். சரி, தமிழ்நாட்டில் உள்ள முதல் முதலில் எதிலிருந்து துவங்கலாம் என்று எண்ணிய போது பிள்ளையார்பட்டியில் உள்ள விநாயகரை வழிபட்டு அதிலிருந்து துவங்கலாம் என்று எண்ணி இதனை ஆரம்பித்திருக்கின்றேன். Pillayarpatti என பெயர் கொண்டு விளங்கும் இந்த ஊர் தமிழ்நாடு மாநிலத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் உள் இருக்கின்றது. காரைக்குடியிலிருந்து திருப்பத்தூர் செல்லும் வழியில் குன்றக்குடிக்கு அருகே உள்ளது. Pillayarpatti என்னும் பெயரே இது. விநாயகப் பெருமான் கோயில் கொண்டருளும் ஒரு சின்ன ஊர். இதனை அதிலிருந்து நன்கு விளங்க வைத்துக் கொண்டிருக்கும் என்று தாங்களுக்கு புரியலாம். இந்த ஊருக்கு Pillayarpatti என்பதே இன்று நாடறிந்த பெயராய் இருந்தாலும் எருகாட்டூர் அல்லது எக்காட்டூர், மருதங்குடி, திருவீங்கைக்குடி, திருவீங்கைச்சுரம், ராசநாராயணபுரம் என்று பல பெயர்கள் இருக்கின்றது. ஆனால் இப்போது நாம் அதனை Pillayarpatti என்றுதான் பிள்ளைநகர் போன்ற பெயர்களை கொண்டு கணேசபுரம், தென்மருதூர், மருதங்கூர் போன்ற பிற்கால பெயர்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கின்றது. இங்கு இரண்டு ராஜகோபுரமுடன் கூடிய பெரிய திருக்கோயிலாகும் இது. இது மிகவும் பொலிவுடன் விளங்குகின்றது. ஆகம நெறிப்படி அருமையாக பூஜைகள் நடைபெறும் அருமையான கோயில் இது. இந்த கோயிலில் திருப்பணியை கூர்ந்து நோக்குவோம் என்னால் நான்கு முறையாக திருப்பணி நடந்திருக்கிறது என்பது நன்கு புலனாகும்.
முதன் முதலாக நடந்த திருப்பணி இன்று காணப்பெறும் திருக்கோயிலின் தெற்கு புறத்தில் கீழ்மேலாக நீண்டு கிடக்கும் குன்றில் வடமுக மலையை குடைந்து அமைக்கப்பெற்ற குடைவரை கோயிலாகும். இந்த குடைவரை கோயிலுக்குள் நாம் நுழைந்தால் முதலில் உள்ளே கீழ்மேல் கூடிய பத்தி காணப்படும். அதற்கு அடுத்து நான்கு தூண்கள் இடை நிற்க தென்வடல் கூடிய இரட்டை பத்தி மண்டபம் காணப்படும். அந்த மண்டபத்தின் கீழ்ப்பகுதி பின்புறத்தில் தென்பால் மலை நெற்றியில் ஆறடி உயரம் உள்ள கம்பீர நிலையில் விளங்கும் கற்பக விநாயகர் திருக்கோலம் நாம் காணலாம். அந்த சித்திரமாக வடக்கு நோக்கி விளங்க காணலாம். இந்த மூர்த்தி தான் பிள்ளையார்பட்டியின் பெரும் தெய்வானமான கற்பக விநாயகர் என்ற தேசிய விநாயகர் பிள்ளையாராகும். அதற்கு மேற்கே அதே மலை நெற்றியில் மேற்கு நோக்கிய சங்கர நாராயணர், உருநாட்டு சண்டீசன், கருடன் இருவரும் இருவரும் நின்ற கோலத்தில் இருக்கின்றார்கள். அந்த மேற்புறத்தில் பத்திய நடுவே கிழக்கே பார்த்த திருவாயிலுடன் கூடிய திருவுண்ணாழி துங்கானை மாட அமைதியில் குடைய பெற்றுள்ளது. அதன் நடுவிலே கடைந்தமைந்த பெரியதொரு மகாலிங்கம் பொய்தினிது துவங்க காணலாம். இந்த மூர்த்தி தன் திருவீசர் என்று விளங்கும் திருவீங்கைக்குடி மகாதேவர். அங்கிருந்து சிறிது வடக்கே வந்து மேற்கே சென்று தெற்கே பார்க்க பார்த்தமேனால் திருவுண்ணாழியின் வட வெளிச்சுவரில் வடக்கு பார்த்த லிங்கோத்பவர் மூர்த்தியை காணலாம். இந்த அளவில் உள்ள குடைவரை கோயில்தான் முதல் திருப்பணியாகும். இந்த குடைவரை கோயில்கள் சுவர்களிலும் தூண்களிலும் காணப்படுகின்ற கல்வெட்டுக்கள் நமக்கு ஓரளவு செய்திகளைத்தான் புலப்படுத்துகின்றன என்றாலும் அவற்றிலிருந்து மிக முக்கியமான செய்திகளும் நமக்கு கிடைக்கின்றன. முதன்மையில் மருதங்குடி வயல்களை மருதங்குடி ஊராரிடம் பிள்ளையார்பட்டி கோயில் நகரத்தார் விலைக்கு வாங்கியிருக்கின்றார்கள். பின்னர் சம்பந்தப்பட்ட அதனையூர் நாட்டவர் நாட்டவர்களும் கீழ்குண்டாற்று நாட்டவர்களும் அவர்களுக்கு உள்ள உரிமையை வாங்கி பிடிபாடு செய்திருக்கின்றார்கள். அதன் பிறகு அந்நாளில் பாண்டி மண்டலத்தை வென்று ஆட்சி செய்த பரகேசி மூன்றாம் குலோத்துங்க சோழதேவர் கோனேரின்மை கொண்டானிடம் முழு உரிமையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அவன் நகரத்தார்கள் கொடுத்த திருமுகத்திலிருந்து மருதங்குடியில் ராசநாராயணபுரம் என்ற பெயருடன் ஒரு நகரம் அமைத்து அதில் குடியேறி வாழ்ந்து வந்ததாக அனுபவித்திருக்கிறது என்ற செய்தி நமக்கு புலப்படுகிறது. மருதங்குடியான ராசநாராயணபுரம் என்னும் பிள்ளையார்பட்டியம் கீழ்குண்டாட்டு நாட்டில் அடங்கியது. எனவே பிள்ளையார்பட்டியை கேரள சிங்கவாள நாட்டு கீழ்குண்டாட்டு நாட்டில் மருதங்குடியான ராசநாராயணத்து பிள்ளையார்பட்டி என்றே நாம் குறிப்பிடலாம். உலகம் யாவையும் காத்து துடைக்கும் முழு முதல் கடவுளான இறைவன் ஒருவனே. அவனை இப்படியேதான் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் என்று நம் போன்றவர்கள் எளிதில் உணர மாட்டோம். ஆனாலும் உண்மை உணர்ந்த அருள் பழுத்த நெஞ்சினர்கள் அவனுக்கு அவனருளாலே ஆயிரம் ஆயிரம் திருப்பெயர்களை திருவுருவத்தையும் தந்து நாம் உய்ய வழிவகுத்து அருளிருக்கிறார்கள். அவை அனைத்தும் அறுவோர் தியானத்தில் முளைத்தவை. அவற்றிற்கெல்லாம் தத்துவப்படியும் ஆகம முறையிலும் சிற்ப நெறியிலும் தியான ஸ்லோகங்கள் என்றென்றவை நமக்கு உண்டு. பிள்ளையார், மூத்த திருப்பிள்ளையார், கணபதி, கணேசன், கணநாதன், விநாயகன், விக்ன விநாயகன், விக்னராஜன், விக்னேஸ்வரன், கஜமுகன், கரிமுகன், யானைமுகன், வேழமுகன், தும்பிக்கையான அத்திமுகன், ஐங்கரன், அங்குபா அங்குசபாசன், முன்னவன், ஓங்காரன், பிரணவப்பொருள், கற்பகமூர்த்தி, கற்பக விநாயகன், கற்பக பிள்ளையார் முதலான பல பொது பெயர்களை கொண்டிருந்தாலும் பெருமான் இடத்திற்கு தக்கபடி பல பல காரணங்களால் சிறப்பு பெயர்கள் பெற்றிருக்கின்றார். இந்த இடத்தில் பிள்ளையார்பட்டியில் அவர் சிறப்பாக காட்சியளிக்கின்றார். வாருங்கள் நண்பர்களே, காரைக்குடி பக்கம் வரும்போது கண்டிப்பாக இந்த திருத்தலத்தை தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாக சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலு வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.